முத்தி பூர்ணம். மெய்யாக மெய்யாகவே சரீரோடிகால மக்களிடத்திலும் உள்ள சர்வ மூலமந்திர நிரூபிக மகான்மியராய யோவான் சாலை ஆண்டவர்களை மாயக்கூத்தின் வகையறியாமல் யான் காயப்பட்டு களை தந்த நாளையில் தூய ஞான சுடர் விளக்கென்னோளே, தூய ஞான சுடர் விளக்கென்னோளே பாய வைத்த பதத்தை மறப்பனோ. தூய ஞான சுடர் விளக்காக, சாலை மணி விளக்காக, சாலை என்றொரு மெய்மேனியாக இருந்து நம் நினைவிலும் அறிவிலும் நின்று தினம் போதித்துக் கொண்டிருக்கும் போதனா சக்தி தலைவர் கரைகானா அறிவு கடல் நமது குலதெய்வம் பிரம்ம பிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்களை நினைந்து பணிந்து போற்றி ஜீவன் சிவன் என்ற தலைப்பில் எனக்கு தெரிந்ததை புரிந்ததை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த 2025ஆம் ஆண்டு ஆடி மாதம் மதுரை வேதம் ஓதும் பாடசாலைக்கு திரண்டு வந்திருக்கும் அனைவருக்கும் நமஸ்காரம். நம்ம தேகத்திலங்க 4 தேகங்கள் இருக்கு. இப்ப நம்ம கண் பார்க்க இருப்பது தூல தேகம். நமக்கு நல்லா தெரியும், நம்ம வாழ்க்கையில அதிகமாக இந்த தூல தேகத்துக்காக தான் பாடுபடுறோம். நம்ம கல்வி பிறந்திலிருந்து தூலத்துக்காக ஒரு பொய்க்கல்வி, அப்புறம் வேலை பொய்ப்பொருளுக்காக, இப்படியே நம்ம வாழ்நாள் முழுக்க இந்த தூலத்துக்காகத்தான் நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு 100 ஆண்டு காலம் மட்டும்தான் இருக்கக்கூடிய இந்த தூல தேக வாழ்க்கைக்காக. ஆனால் இதற்குள்ள ஜீவதேகம், காரண தேகம், மகா காரண தேகம் என்று 3 அழியாத தேகங்கள் இருக்கின்றன. அந்த ஜீவதேகம் அப்படின்னா தெய்வம் ரொம்ப எளிமையா நினைவு என்ன பெற்றது ஜீவதேகம் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க. இப்ப அந்த நினைவிலேயே பல நினைவு இருக்கு. இப்போ இந்த நினைவு என்ன பெற்றதுல புற நினைவு, நம்ம கண்ணில் பார்க்கறதுனால நாம நினைக்கிறது புற நினைவு. இப்ப ஏரோப்ளேன் அப்படின்னா எனக்கு தெரியும். தெய்வ வேதத்துல உமாபட்சி அப்படின்னு வேதத்துல அருள் இருக்காங்க. உமாபட்சி எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல, ஏன்னா நான் பார்க்கல.
உமா பட்சியின் நோக்கு உமாவை அறியுமலால் ஊமை கூட்டான் உணருமோங்கிறாங்க. அப்ப உமா பட்சி எனக்கு தெரியல, ஏன்னா நான் இந்த கண் கொண்டு பார்க்கல, கூல கண் கொண்டு பார்க்கல. அப்ப இந்த புற நினைவு அதுதான் ஜீவன். ரைட். அடுத்தது மூன்றாவதாக இருப்பது காரண தேகம். இந்த தேகம் இயங்குவதற்கு எதெல்லாம் அதாவது நம்ம முயற்சி இல்லாம இந்த உடலில் இந்த தேகம் இயங்குவதற்கு எதெல்லாம் காரணமாக இருக்கிறதோ அதெல்லாம் காரண தேகம். நான்காவது இருக்கிறது தான் மகா காரண தேகம். அதைத்தான் சைவ மதத்துல வழிபாட்டு கடவுளாக இருக்கின்ற, முதலில் தோன்றிய மதம் சைவ மதத்தினுடைய வழிபாட்டு கடவுளாக இருப்பது சிவன். அதனால அவர்கள் அந்த மகா காரண தேகத்தை தான் சிவன் என்று குறிப்பிடுகிறார்கள். வைணவர்கள் பரமாத்மான்னு சொல்லுவாங்க, உயிர், மெய், இப்படின்னு அதற்கு பல பேர். இப்போ நம்ம திருமூலர் பிரான் அவர்கள் ஜீவன் என்ன சிவன் என்ன வேறில்லை, ஜீவனார் சிவனாரை அறிந்திலர், ஜீவனார் சிவனாரை அறிந்திட்ட பின் ஜீவனார் சிவனாயிட்டிருப்பரே. இந்த பாடல்ல ஜீவனும் ஜீவன் என்ன சிவன் என்ன வேறில்லை அப்படின்னு ஒரு பாடல்ல குறிப்பிடுறார். இந்த வேறில்லை என்ற ஒரு வார்த்தையில வேறு என்ற ஒரு அர்த்தமும் வேறில்லை என்ற ஒரு அர்த்தமும் இருக்கு. எப்ப வேறு அப்படின்னா, ஜீவன் என்ன சிவன் என்ன வேறில்லை, ஜீவனார் சிவனாரை அறிந்திலர். ஜீவன் சிவனை அறியாதவரை ஜீவன் வேறு சிவன் வேறு. இப்ப நாமெல்லாம் நமக்குள்ள இருக்கிற தெய்வத்தை, அந்த சிவத்தை அறிஞ்சிருக்கிறோமா தரிசித்திருக்கோமானா இல்ல. அப்ப நமக்கு அந்த ஜீவனும் சிவனும் வேறு. ஜீவனார் சிவனாரை அறிகிறார், ஜீவனார் சிவனாரை அறிந்திட்ட பின் ஜீவனார் சிவனாயிட்டிருப்பர். இப்ப ஞானிகள் எல்லாம் தனக்குள் இருக்கின்ற அந்த சிவத்தை தரிசித்து சிவலோக பதவி அடைந்தார்கள். நம்ம தெய்வம் அவர்கள் மெய்யை மெய்யாகவே விழுங்கிவிட்ட நாயமர்கள் அவர்கள் சிவமாகவே ஆயிட்டாங்க. அவங்களுக்கு இந்த ஜீவன்கிறதெல்லாம் இல்லை, அதையெல்லாம் அறிவாக மாறிவிட்டது. அப்ப அவங்க முழுக்க முழுக்க சிவ ரூபந்தான். சரி, இப்போ இந்த ஜீவன் நாம பிறக்கிறதுக்கு முன்னால இறைவனோடு இருந்தோம். தந்தையின் மூலமாக அந்த சுக்கிலத்தின் மூலமாக தாயினுடைய கருவறையில சேர்ந்து இந்த தேகமானது உருவானது. அப்ப நாம பிறக்கிறதுக்கு முன்னால அந்த இறைவனோடு சிவத்தோடு இருந்தோம். அதனால சிவத்துல இருக்கிற பல குணங்கள் தன்மைகள் இந்த ஜீவன்ல இருக்கு. உதாரணத்துக்கு சிவத்துக்கு 5 விதமான குணங்கள், தன்மைகள், பவர். அதுதான் தெய்வம். நாம அவர்களுடைய அவதார மேன்மையை நாம சொல்லும் பொழுது ஐவகை பொறுப்புடை அண்ணல் பிறந்தார். அந்த ஐவகை பொறுப்புடை அண்ணல் பிறந்தார்ங்கிறதுல படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல், இப்படி 5 விதமான சக்தி கொண்டவர் தான் இறைவன். அப்ப அந்த சிவன் பெருமான் என்பதற்கு 5 விதம், அதுதான் பஞ்சாட்சரம். அதைத்தான் பஞ்சாட்சரமாக குறிப்பிடுகிறார்கள். 5 விதமான சக்தி சிவத்துக்கு இருக்கு. சரி, அதே இது ஜீவனுக்கு என்ன இருக்குன்னு எடுத்துட்டீங்கன்னா, இந்த ஜீவன் ஆகாயத்தின் அம்சம், அதுக்கு பேர் தான் ஜீவன். ஜீவன் என்பது ஆகாயத்தினுடைய அம்சம் இருக்கும்போது அதுக்கு பேர் ஜீவன். அது காற்றின் அம்சமாக மாறும் பொழுது அதற்கு பேர் மனம். அதுதான் தெய்வம். பாய் மன வீட்டில் பேய்குடி இருக்கும் பேரறிவு அங்கு அடிமையாகும். காரண தேகத்துல இருக்கிற அடிமை அறிவை இந்த பாய் மனம் அடிமையாக்கிறது. அப்ப அடிமையாக்குனா கடைசியில என்ன ஆகுது? எமன்ட்ட போகுது. அடுத்து தீயனுடைய அம்சத்துக்கு பேரு புத்தி. தீயனுடைய அம்சத்துக்கு பேர் புத்தி. தீ எப்படி எல்லாத்தையும் எரிச்சு நாசமாக்குமோ அப்ப இவனுக்கு புத்தி கெட்ட செயலால் அடுத்தவங்களை கெடுப்பான், தானு கெட்டுக்குவான். அடுத்து நீருடைய அம்சம் சித்தம். இருக்கிறதுலே சித்தம் நீரினுடைய தன்மை எப்படின்னா தாழ்ந்த இருக்கும், எங்கேயும் உயரத்துல இருக்காது. எங்க பள்ளமோ பள்ளத்தை நோக்கி பாயக்கூடிய தன்மை உடையது நீர். அதை போல நாம தெய்வ நினைவில் தாழ்ந்து இருந்தா தான் தெய்வத்துடைய அருள் நமக்கு கிடைக்கும். அதுதான் சித்தத்தில் ஏற்றிய என் விளக்கே, என் விளக்கே, செவ்வியர் கண்ட திருநடரே. சித்தத்துலதான் விளக்கேற்ற முடியும். நாம மனமாக இருக்கும் பொழுது காற்றின் அம்சம் அணைஞ்சிரும். சித்தம் தாழ்ந்து இருக்கும் பொழுது தெய்வமுடைய அருள் நமக்கு கிடைக்கும். அடுத்து நிலத்தின் அம்சம் தான் அகங்காரம். அகம் காரம் இருள்ல இருக்கு. அதாவது தனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு அவன் நினைக்கும் பொழுது ஒரு மெய்யான குருவை தேட மாட்டான், ஒரு தெய்வத்தை தேட மாட்டான். இப்ப உலகம் முழுக்க தனக்கே தான் ஒரு சாமியை கும்பிடுறோம், அதுவே போதும் அப்படிங்கிற எண்ணத்துல இருக்கிறதுனால புதிதான தேடல் இல்லை. அப்ப எப்படி சிவம் 5 விதமான தன்மைகளோட இருக்குதோ அதை போல இந்த ஜீவனும் 5 விதமான குணங்கள். நாம தான் ஒரே நேரத்துல கோபம் வருது கத்துவோம், உடனே நம்ம சபைக்கு வந்த உடனே ரொம்ப பக்தியா வேதத்தை எடுத்து படிச்சுக்கிட்டு இருப்போம். ஒரே ஆளுதான். இந்த இந்த 4 தேகங்கள்ல இது தூல தேகம், நிலத்தின் அம்சம். நம்முடைய ஜீவனானது அக்னி அம்சம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜீவனில் இருப்பது காலாக்னி. இந்த காலாக்னி யமனும் தீயின் அம்சம், யமனும் தீயினுடைய அம்சம். அதனால அந்த நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த சிரஞ்சீவி சீதனமாகிய மூச்சு முடிஞ்சிச்சுன்னா அதோட போச்சு. யமன் இவன் ஜீவன், அந்த ஜீவ ஆவியை அவன் கட்டுப்பாட்டுல கொண்டு போய் யமலோகத்துக்கு கொண்டு போயிடுவான். இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. சிவம் என்பது ஆகாயத்தின் அம்சம். சிவன் என்பது ஆகாயத்தின் அம்சம். ஆகாயம் அசையுமா அப்படின்னா அசையாது. ஆகாயம் அசையாது, தீ வந்து அசையும். அப்ப நம்முடைய மனமானது அந்த அசைவற்ற நிலைக்கு போனாதான் தெய்வத்தை அடைய முடியும். இப்ப நாம அடக்கமாகி அந்த ஜீவாத்மாவானது, ஜீவாத்மா இருக்குங்கிறதுக்கு அடையாளமே பேச்சு மூச்சு தான். அப்ப அந்த பேச்சு மூச்சு உள்ளடங்கி 40 நாள் கழிச்சுதான் அந்த சிவலோகம், அந்த இறைவன் இருக்கிற அந்த திருவடி நிலையை அடைகின்றார்கள். அப்ப இந்த ஜீவனானது தீயினுடைய அம்சமா இருக்கு, இது ஆகாயத்தின் அம்சமாக மாறணும். ரெண்டு சட்டை இருக்குங்க, ரெண்டு சட்டை. ஒண்ணு வெள்ளை சட்டை, புதுசு அயன் பண்ணது, சென்ட் அடிச்சு வாசனையா இருக்கு. இன்னொரு சட்டை இருக்கு, பல நாள் போட்டு அழுக்கடைந்து வாட கரை. ரெண்டும் ஒன்னா வெவ்வேறையா? ஒன்னா வெவ்வேறையா? ரெண்டும் சட்டைங்கிறதுல ஒண்ணு, ரெண்டும் சட்டை தான், ரெண்டு வெள்ளை சட்டை தான். எதுல வெவ்வேறுனா, இந்த வெள்ளை ஒரு வெள்ளை சட்டை சுத்தமாக இருக்கு, இன்னொரு வெள்ளை சட்டை அழுக்கடைஞ்சு கரைபடிந்து நாற்றம் எடுத்து இருக்கு. இப்ப அந்த நாற்றம் எடுத்து இருக்கிறது தான் நம்ம ஜீவன்கிற சட்டை. இதுல ஆணவம் கண்மம் மாயங்கிற மும்மலம் பற்றி இருக்கு. ஆணவம் கண்மம் மாயங்கிற மும்மலம் பற்றி இருக்கு. இந்த மும்மலம் பற்றி இருக்கிறனால தான் இதால இறைவனை அடைய முடியவில்லை. அவரு சிவம் என்பது மலமற்றது, அது பரிசுத்த ஆவி. அப்ப ஞானிகள் எல்லாம் இந்த சட்டையானது, இந்த அழுக்கு சட்டையை மாத்துறதுக்காக ஒரு மெய்யான குரு கூட 12 வருஷம் இருந்து தன்னுடைய உடல் பொருள் ஆவியை தத்தம் செய்து தனக்குள்ள இருக்கின்ற அந்த ஞானக்கண், அறிவுக்கண், நினைவுக்கண், பிடரிக்கண் அது திறந்து தனக்குள்ள இருக்கின்ற அந்த இறைவனை, அந்த சிவத்தை தரிசித்து அவங்க சிவலோக பதவி அடைந்தார்கள். இதுதான் வழி. இது வரைக்கும் தெய்வம் வரைக்கும் வந்த வழிமுறைகள் இதுதான்.
இப்போ நம்மாலெல்லாம் அப்படியெல்லாம் இருக்க முடியாது. நம்மால எதையும் விட முடியாது. அனைத்தும் விட துணியா மக்களுக்கும் விஞ்ஞானம். அப்படி இருக்கிற காலகட்டத்துல இப்ப நாம என்ன செஞ்சிட்டு இருக்கோம்னா, நம்ம கிட்ட இருக்கிற அழுக்க போக்கிக்கிட்டு இருக்கோம். அதுதான் தெய்வம். நம்ம திருவள்ளுவர் நாயனார் செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை அப்படின்னு அருளி இருக்காங்க. ஆனா இந்த உலக மக்களுக்கு யாராவது செவிச்செல்வத்தை பெறுகின்றார்கள்னா இல்ல, எதுவுமே தெரியாது. ஆனா நம்ம தெய்வம் அவர்கள் நமக்கு செவி உணவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நமக்கு செவி உணவு, அந்த செவி உணவை நாம் அருந்த அருந்த நம்ம கிட்ட இருக்கிற அசுத்த ஆவியெல்லாம் வெளியே போகும், சுத்த ஆவியெல்லாம் உள்ளே வரும். இப்ப நாம கூடி சங்கம் தேட தேட போதறிந்திடும். நம்ம ஒன்னா சேர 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 நம்ம கிட்ட இருக்கிற அசுத்தங்கள், தவறான புரிதல்கள் எல்லாமே போய் நிஜமான தெய்வீகம் என்ன, எதற்காக தெய்வம் நமக்கு இந்த தூலத்துல வந்தாங்க. இப்ப அவங்கதான் இறைவன் சிவன் என்பதற்குங்க ஒரு ஊரை உண்டாக்குறாங்க. இது வரைக்கும் இந்த உலகத்துல சாவு இல்லாத ஊர் எங்கேயாவது இருக்கா, ஒரு தெரு இருக்கான்னா எங்கேயுமே இல்லைங்க. ஆனா தெய்வம் அவர்கள் தரணியில் இல்லாத ஒரு தனி செயற்பதியாக சாலை பேரு கைலாயத்தை பூமண்டலத்தில் இறக்கி அதற்கு சாலை என்று நாம சூட்டியிருக்காங்க. அங்கு சாவு என்பதே இல்லை. சாலைங்கிற அந்த தெய்வம் உருவாக்கி அருளி உள்ள அந்த வளர் கைலாயத்தில் சாவே இல்லை. அவங்கள வணங்குற அத்தனை பேருக்கும் சாவு இல்லை. அந்த மரணமிலா பெருவாழ்வு, அந்த சிவலோக பதவி அவர்களை நம்பி வணங்குகிறவருக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. திருமூலர் பிரான் சிவனருள் கூடின் சிவலோக மாமே, சிவன் அருள் கூடின் சிவலோக மாமே. இப்ப நாம அதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நாம என்ன செய்யறோம்? தெய்வம் அவருடைய அருளை பெற்றுக்கொண்டு இருக்கிறோம். அருகில் ஒவ்வொருவர்க்கும் தரும் வீணா விடை சுவை, அருகில் ஒவ்வொருவர்க்கும் தரும் வீணா விடை சுவை, அருளமுதினை உண்டு பெருகிய குருகுலம்.
இது வரைக்குங்க எல்லாரும் சிவபெருமான் எப்போதும் தவத்துல இருப்பார், கைலாயத்துல தவத்துல இருப்பார். அவர்கிட்ட போய் வரம் பெற்றார்கள். ஆனா கதையில என்ன வரும்? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வரத்தை பெற்றார்கள் அப்படின்லாம் வரலாறு வருது. நாம நம்ம தெய்வத்துக்கிட்ட கேட்கறது என்ன வரம்னா சாவா வரம். நாம இப்ப பிறந்துட்டோம், நாம இனி பிறக்க கூடாது, நாம இறைவனடி சேரணும், அந்த சிவலோக பதவி அடையணும், நாம முக்தி அடையணும், இவ்வளவுதான். அப்ப இதுவரைக்கும் ஒவ்வொருத்தரும் தன்னுடைய குருவோட இருந்து சிவலோக பதவி அடைந்ததை இப்ப அந்த சிவபெருமானே இப்ப தூலம் எடுத்து வந்ததுனால நாம ரொம்ப எளிமையாக, ரொம்ப எளிமையாக அந்த சிவலோக பதவியை அடைந்து கொண்டிருக்கிறோம். நம்ம மாலை வணக்கத்துல பார்த்தோம்னா முட்டி போட்டு தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அப்படின்னு நாம தெய்வத்தை போற்றிக் கொண்டிருக்கோம். இது வரைக்கும் சிவபெருமான் அந்த கைலாயம் அங்கதான் இருந்தாங்க. இப்ப கலியுக கடைசியில இந்த உலகத்தை எல்லாம் அழிப்பதற்காக, உலகத்தை அழிப்பதற்காக நமக்கு இது கடைசி சான்ஸ், லாஸ்ட் சான்ஸ். இந்த காய்கறி வியாபாரத்துல பாத்தீங்கன்னாங்க, காலையில ஒரு ரேட் இருக்கும், மாலையில ஒரு ரேட் இருக்கும், முடிச்சிட்டு போற நேரத்துல ஏதோ ஒரு ரேட் இருந்தா பொருள் காலியாகணும், அவ்வளவுதான். இப்ப அதை போலதான் தெய்வம் இவ்வளவு காலம் அவங்க காத்துக்கிட்டு இருந்துட்டு இப்ப உலகத்தை அழிப்பதற்கு அவங்க தயாராயிட்டாங்க. அதனால இந்த உலகமே திரண்டு வந்தாலும் தரக்கூடிய அளவுக்கு தவத்தை அவர்கள் சேர்த்து வைத்து நம்மளை கையேந்த சொல்றாங்க. நம்ம ஜீவன் மனத்துல என்ன இருக்குங்க? அழிஞ்சு போற எண்ணங்கள், குப்பை தான் இருக்கு. நிஜமாக பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட அழிஞ்சு போற எண்ணங்கள் தான் அதிகமா இருக்கு. அதையெல்லாம் குறைச்சிக்கிட்டு தெய்வம் அவருடைய வேதத்தை படிக்க, அதெல்லாம் கேட்க, அதெல்லாம் சிந்திக்கும் பொழுதுதான் அந்த குப்பை, இதெல்லாம் குப்பை தான். நாம தூலத்தோட இருக்கிற போதுதான் அழிவிக்கக்கூடிய பொருள்கள் மண், பொன், பெண் எல்லாம். இப்ப அதற்கு மேல தங்க உடலை காட்டத்தான் வந்தது இக்குடில். இந்த தேகத்தை அழிந்து போகின்ற இந்த தூலத்தையும் அழியாமையில் ஆக்குகின்ற அந்த சிவம் இப்ப தூலம் எடுத்து வந்திருக்காங்க. இப்ப மறுபடியும் அவங்க வந்து இந்த உலகத்தை எல்லாம் அழித்து நித்திய தூலம் ஆக்குவதற்காக இப்ப வான்கண்ணி விராட் தவத்துல இருக்காங்க. நம்முடைய வேலை என்ன அப்படின்னா ரொம்ப எளிது.
தெய்வம் பொங்கத்தனமாக கூமுட்டைத்தனமாக நம்பி நட. ரொம்ப ஈஸிங்க. வேதத்துல ஒரு இடத்துல கூட நீ அதை புரிஞ்சுக்கணும் இதை புரிஞ்சுக்கணும் சொல்லல. ஆனா நிறுத்தி நிறுத்து படித்து பார், நிறுத்தி நிறுத்து படித்து பார். தெய்வம் கேட்கிறாங்க, எம்முடைய உயரம் என்ன, இது என்ன அஞ்சரடியா? இல்ல. அனந்தர்கள் சொல்றாங்க, ஈரேழு 14 உலகம் கடந்தவர்கள். தெய்வம் ஒரு வாக்கியத்துல எம்மை உன்னை போல் மனித உரு என்று நினைக்காதே. இப்ப நம்ம தெய்வம் அவங்க திருவுருவத்தை கூட வீட்டுல மாட்டாத வணங்காத அப்படின்னு எதற்கு சொல்லியிருக்காங்கன்னா, நமக்காக அந்த சிவபெருமான் அந்த இறைவனே இந்த கலியுக கடைசியில தூலந்தாங்கி வந்திருக்காங்க. சிவபெருமான் என்பது அருட்பெரும் ஜோதி, அது கொடி சூரிய பிரகாசம், அது பிரம்ம பிரகாசம். நமக்காக இந்த கலியுக கடைசியில ஐந்தரடி மனித தேகமாக அவர்கள் தூலம் எடுத்து வந்திருக்காங்க. அதனால தான் எம்மை உன்னை போல் மனித உரு என்று நினைக்காதே, சர்வகால வேத மதி மகத்துக்கள் தேடி நிற்கும் வஸ்து பொருள் என்று நினை. அவங்க யாருன்னா, இதுவரைக்கும் அந்த ஞானிகள் எல்லாம் தனக்குள்ள பிரயாணம் பண்ணி அந்த மகா காரண தேகத்தில் இருக்கின்ற அந்த இறைவனை, அந்த சிவபெருமானை தரிசித்தார்களே, அவர்கள்தான் இந்த கலியுக கடைசியில அவதாரம் பண்ணியிருக்காங்க. அதனால இப்ப நாம அவங்க திருவுருவை பார்த்தா அதுதான் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் அது தெய்வமானா இல்ல. இதுவரைக்கும் ஆதாம் ஏவாள் காலத்திலிருந்து அதற்கு முன்னால இந்த உலகம் தோன்றிய காலத்திலிருந்து அந்த அருவமாக கொடிசூரிய பிரகாசமாக இருந்த அந்த இறைவன் தான் இந்த கலியுக கடைசியில நமக்கு கல்கி மகதியாக அவதாரம் செய்து வந்திருக்காங்க. ஆகவே எம்மை உன்னை போல் மனித உரு என்று நினைக்காதே, சர்வகால வேத மகத்துக்கள் தேடி நிற்கும் வஸ்து பொருள் என்று நினை. அடுத்த வேதத்துல நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா எம் என்ற ஒரு வார்த்தையால தங்களை குறிப்பார்கள். நீங்க வேதத்துல நிறைய பாருங்க, எம் அவங்கள பத்தி. எம் கைப்பட்டால் சிவலோகம்தான், எம் கைப்படாவிட்டால் யமலோகம்தான். இப்ப உலகம் முழுக்க நமக்கு பாத்தீங்கன்னா புள்ளி வச்சிருக்காங்க. புள்ளி நாம மேல வைக்கிறது புள்ளி, ஆதி புள்ளி, அகர புள்ளி. அந்த புள்ளி தான் சிவம். நான் முதல்ல இந்த ஜீவன்கிற தலைப்புல சில வருஷங்களுக்கு முன்னால ஆலயத்துல பேசும் பொழுது ஜீவன்கிற தலைப்புல பேசுறதுக்கு வேதத்துல இதெல்லாம் எடுக்கும் பொழுது ஜீவன் தேகத்துல ஒரு இடத்துல இருக்கா இல்ல எல்லா இடத்துலயும் இருக்கா, அது அசையுமா அசையாதா, இதை தெரியல. அப்போ ஒரு வாக்கியம், ஒரு புள்ளியில் இருந்து இத்தேகம் பிரிந்தது. ஒரு புள்ளி, ஒரு புள்ளி தான். ஒரு புள்ளியில் இருந்து இத்தேகம் விரிந்தது. ஆதி புள்ளியில் நின்று ஆடத் துவங்கிய ஜீவன். ஆதி புள்ளியில் நின்று ஆடத் துவங்கிய ஜீவன். இதை படிச்ச உடனே என்ன புரிஞ்சுக்கிட்டேன்? இது ஆடும், ஜீவன் என்பது அசையும். ஆதி புள்ளியில் நின்று ஆடத் துவங்கிய ஜீவன் தேகாதி எந்தமும் பரவி உடல் என்னும் நடமாடும் தேகாலயத்தை உண்டு பண்ணியது. அந்த புள்ளி தான் அந்த ஜீவனோடு சேர்ந்து ஜீவன் நம்ம உடம்பு முழுக்க இருக்கு. இந்த தேகம் எங்கும் வியாபித்து நின்றாடும் ஜீவனை எந்தவித வலையும் இல்லாமல் தனது சொந்த தேகமாகிய ஆதி புள்ளியில் அடங்க செய்வதுவே அடக்கம். அப்ப இந்த வாக்கியத்திலிருந்து ஜீவன் அசையக்கூடியது, இந்த உடம்பு முழுக்க பரவி இருக்கு. ஆனால் நாம சொல்ற இந்த சிவம் என்பது அசையாதது, ஆயுதம் நெருப்பு தீண்டாதது, யமன் அணுகாதது, யமனுக்கு அஞ்சாதது. அது இந்த தேகத்துல அசையாது. இந்த தேகத்தினுடைய அனைத்து அசைவுக்கும் காரணமாக இருக்கிறது அந்த சிவம், அந்த இறைவன் தான். ஆனா நமக்கு மூச்சு இருக்கிற வரைக்கும் நீங்க கடவுள் இருக்குன்னு சொன்னாலும் சரி, இல்லைன்னு சொன்னாலும் சரி, வணங்கினாலும் சரி, வணங்காட்டியும் சரி, ஒண்ணுமே கண்டுக்கவே மாட்டாங்க. இந்த உடலை எப்போதும் போல இயக்கிட்டு இருப்பாங்க. ஆனா சிரஞ்சீவி சீதரமாகிய மூச்சு எப்ப முடியுதோ அன்னைக்கு அந்த சிவமானது இந்த தேகத்தை விட்டு வெளியேறும். யமன் அந்த ஜீவன், அந்த ஜீவ ஆவியை தன்ட்ட எடுத்துட்டு போயிருவான். அப்ப யாராரு தன்னுடைய தூலம் இருக்கும் பொழுதோ தனக்குள்ள இருக்கின்ற அந்த இறைவனை அடைந்தார்களோ அவர்களுக்கெல்லாம் சொர்க்கம். யாரெல்லாம் அடையவில்லையோ, ஆவியாக பேயாக அலைந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நரகம். இது வரைக்கும் சாதாரணமா ஒரு கொலைக்கு தண்டனை கூடங்க 14 வருஷம் ஆயுள் தண்டனை முடிச்சுட்டு அனுப்பி விட்டுருவாங்க. ஆனால் இறைவன் பெருங்கருணை பேரருளாளன், இறைவன் பெருங்கருணை பேரருளாளன். ஆனா அவர் கொடுக்கிற தண்டனை கூட அவர் நித்தியம். நம்மளுடைய ஜீவன் நித்தியமானது, ஆத்மா நித்தியமானது, அந்த பரமாத்மா நித்தியமானது. அப்ப இப்ப நாம இந்த பூலோகத்துல மனிதராக இருக்கிறோம். ஒன்று சொர்க்கத்துக்கு போகணும், இல்ல நரகத்துக்கு போகணும். ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான், ரெண்டு நிச்சயம். ஒன்று சொர்க்கம், நித்திய மகிழ்ச்சி, நித்திய பேரின்பம், இல்லையா நித்திய துன்பம். அப்ப தெய்வம் ஒன்று சொர்க்கத்திற்கு ஆசைப்பட்டாவது இல்லது நரகத்துக்கு பயந்தாவது எம்மை இறுக்கமாக பிடிச்சுக்கோ. இந்த கலியுக கடைசியில இன்னைக்கு அதாவது அவங்க தெய்வம் என்பதற்கு நான் தெரிஞ்சுகிட்ட ஒரு உளவு என்னன்னாங்க, இறைவன் என்பவர் எல்லாம் இனாமாக கொடுத்ததாங்க இறைவன். எல்லாவற்றையும் இனாமாக கொடுப்பவர் தான் இறைவன். நிலம், நீர், தீ, காற்று, ஆகா எல்லாம் இறைவன் சும்மா கொடுத்தார். நாம ஒரு நிலத்தை பிடிச்சுக்கிடுவோம், 5 வருஷம் 10 வருஷம் வச்சுக்கிடுவோம், அப்புறம் நல்ல ரேட்டுக்கு விற்போம். அப்படித்தானேண்ணா? நிலத்தை வாங்குறோம், 10 வருஷம் வச்சிருக்கோம், பல ரூபாய்க்கு விற்கிறோம். நமக்கு இந்த பூமியை நிலத்தை கொடுத்த இறைவன் யார்ட்டையும் ஒரு பைசா வாங்கல, யார்ட்டையும். அப்ப மனிதனுக்காக இறைவன் எல்லாவற்றையும் இனாமாக கொடுத்திருக்கிறார். இனாமா கொடுப்பவர் தான் இறைவன். இன்னைக்கு இந்த கலியுக கடைசியில தெய்வம் தாங்கள் குருவுடைய இருந்து அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதனை சுருக்கும் புழுத்தலை புலையேன் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளிப்பாய் செல்வமே சிவபெருமானே அப்படின்னு தங்கள் குரு பெருமான் தணிகைமணி பிரான்ட்ட வேண்டி மனைவி மக்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு விட்டு விட்டோம் என்ற எண்ணத்தையும் விட்டுட்டு 12 வருஷம் அவங்க கூட வயதான காலத்துல யாருக்கு பாட்டையாவுக்கு 600 வருஷம் வயதானவங்க, தெய்வம் இளமையான வயது. ஆனா அகிலவரம் பருவம் நடந்து போய் இங்க திருப்பரங்குன்றத்துல தங்களுக்காக தவம் செய்தார்கள். பின்னால அவர்கள் இந்த உலகம் முழுக்க வந்தாலும் தரக்கூடிய தவத்தை அவர்கள் சேர்த்து வச்சிருக்காங்க. இந்த உலகம் முழுக்க வந்தாலும் தரக்கூடிய தவத்தை சேர்த்து வைத்துதான் இப்பொழுது அவர்கள் வான்கண்ணை விராட் தவத்துல இருந்து கையேந்தியவர்களுக்கெல்லாம் அவர்களுடைய தவத்தை தந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த கலியுக கடைசியில நம்முடைய ஜீவன் சிவத்தை அடையணும், சிவலோக பதவி அடையணும். அதற்கு இன்னைக்கு தென்னாருடைய சிவனாக கல்கி மகதியாக அவதாரம் செய்து வந்திருக்கும் நமது குலதெய்வம் பிரம்ம பிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்களை நாம் நினவும் பணிந்து தோத்தரித்து நாம் எல்லோரும் பரமபதம் அடைவோமாக, சிவலோக பதவி அடைவோமாக. முத்திப்பேரை தொடரும். நமஸ்காரம்.
மெய்வழி சாலையை வலியுறுத்துள்ள மெய்வழி குருராசாந்த குமாரர் சாலை சத்தியமூர்த்தி அண்ணா அவர்களை முக்கிய பேருரையாற்ற.